அப்போது ஆத்திரமடைந்த வெங்கடேசன் மூன்று பேருடன் சேர்ந்து கட்டையால் கணேசனை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் தலை
சும்மா இல்லாமல் போய் நம்ம பாக்ஸர் அஞ்சு பத்து பேரை ஒன்றா அடிப்போம், நம்ம மூணு வயசுலேருந்து பாக்ஸிங்கராக இருக்கோம் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு மூணு பேர் இருந்திருக்காங்க, கட்டையில் அடி வாங்கியிருக்கான் மனுஷன். எச்சிலிலை விஷயத்தால் தகராறு, வீரலட்சுமியின் கணவர் மண்டை உடைப்பு அப்படிங்கிற செய்தியை கேட்டு எனக்கு நெஞ்ச பொறுக்கலைங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சோகமாக இருக்குது. அந்த சோகத்தை வந்து வெளிப்படுத்த மட்டும்தான் இந்த காணொலி, மற்றபடி யார் மனசையும் புண்படுத்த இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அவர் அஞ்சு பத்து பேரை திருப்பி வந்து ஒன்றா அடிப்பாருங்க, இப்போ அஞ்சு பத்து பேரை வந்து அடிப்பாருங்க. அது வந்து நீங்களே வேணால் அந்த ஆடியோ வேணால் கேட்டுருங்க, அவர் தான் அடிப்பார்.
அடிப்பாரு.
மினிமம் பூனை கணேசன் பேசுறத கேளுங்க.
அவர்கிட்ட பக்கம் அவர் பக்கம் மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா அவர் எப்பவுமே மினிமம் அஞ்சு பேர் பத்து பேர் ஒண்ணா வச்சு அடிப்பாரு.
அவர் பக்கம் நாங்கள் போகவே மாட்டோங்க. ஏன்னா அவர் அஞ்சு பத்து பேரை ஒன்றா வச்சு அடிப்பாருங்க. எங்கள் உடம்புல சக்தி இல்லைங்க. அவர் வந்து பெரிய வீரருங்க. அவர் வந்து யாருன்னு தெரியும்ல. இதில் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பூனை கணேசன் இருக்கார்ல, அதாங்க அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஒத்தைக்கு ஒத்தவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார்ல, அதாங்க ஒரே நேரத்தில் வந்து அஞ்சு பத்து பேரை அடிப்பேன் அப்படின்னு சொல்லி Tribes கரிகாலன்ட்ட வந்து இன்டர்வியூ கொடுத்தார்ல, அதாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க கூட ஏதோ ஸ்கெட்ச் போடுவியாமே, ஏதோ ஸ்கெட்ச் போடு அப்படின்னு சொல்லி கொடுத்து பூனை கணேசன் வந்து ஓட விட்டாங்களா. அந்த பூனை கணேசன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அஞ்சு பத்து பேரை வந்து ஒன்றா அடிப்பார். இப்போ அந்த பூனை கணேசனை வந்து தாக்கப்பட்டு விட்டார், அவருடைய மண்டை வந்து உடைப்பட்டு விட்டது, அதுவும் பக்கத்து வீட்டுக்காரால அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதை வந்து கேளுங்க.
இந்நிலையில் வெங்கடேசனின் உறவினர் சமீபத்தில் உயிரிழந்ததை தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினாறாவது நாள் காரிய நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த காரிய நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு மதிய உணவு பரிமாறப்பட்ட நிலையில் அந்த எச்சில் இலைகள் கணேசனின்
இப்போ என்ன ஆச்சுனாக்கா அடுத்து ஒரு புரட்சியில் வந்து இறங்கிட்டாரு. இப்போ வந்து பூனை கணேசன் வீட்டு பக்கத்தில் வீடு வெங்கடேசன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் வீட்டில் வந்து ஒருத்தவங்க இறந்துடுறாங்க. அதனால பதினாறாவது நாள் காரியம் நடக்குது. அந்த எச்சிலை கொண்டு வந்து நம்ம பாக்ஸர் கணேசன் வீட்டுக்கிட்ட வந்து போடுறாங்க. ஆல்ரெடி பாக்ஸர் கணேசன் யாருங்க, ஒரே நேரத்தில் அஞ்சு பத்து பேரை வந்து அடிக்கக்கூடிய. சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க, சிரிப்பு வரும், ஆனால் சிரிக்காதீங்க. அஞ்சு பத்து பேரை அடிப்பார். வேணா நீங்களே கேளுங்க அவர் சொன்னதை
மினிமம் அஞ்சு பத்து பேரை ஒண்ணா வச்சு பூனை கணேசன் பேசுறத கேளுங்க.
கேளுங்க.
அவர்கிட்ட பக்கம் அவர் பக்கம் மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா அவர் எப்பவுமே மினிமம் அஞ்சு பேர் பத்து பேர் ஒண்ணா வச்சு
பார்த்தீங்களா, நான் ஏதோ வந்து அவரை கலாய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. அவர் எப்பயுமே மினிமமே அஞ்சு பத்து பேரை வச்சு ஒன்றா அடிப்பார். சீமான் அவருக்கு நே தனியாக வந்தார் அப்படின்னா அவர் வந்து அப்படியே அடித்து துவச்சி காய போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பேசுவார். அவர் சாதாரண ஆள் இல்லை, மூணு வயசுலேருந்தே பாக்ஸிங் கற்றுக்கிட்டு இருக்காரு. பேச முடியல, கொஞ்சம் சிரிப்பு வருது, அதனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள். நீங்களும் கொஞ்சம் சிரிக்காமல் வந்து பாருங்கள். ஏன்னா இப்போ அவருக்கு மண்டை வந்து உடைபட்டிருக்கனால அதான் கொஞ்சம் வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா மனிதாபிமானம் நம்மளுக்கு வந்து இருக்கு இல்லையா. அப்படி அஞ்சு பத்து பேரை ஒன்றா அடிச்சு என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி எச்சில் இலையை வந்து எப்படி நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து போடலாம், அது வந்து தவறாச்சே அப்படின்னு சொல்லி நம்ம தட்டி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. அந்த நேரத்தில் தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை கேளுங்க.
வீட்டின் அருகே தூக்கி வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கணேசன் வெங்கடேசனிடம் எதற்காக இலைகளை என் வீட்டு பக்கம் கொட்டுகிறீர்கள் என கேட்டு தகராறில்
இவர் சும்மாவே வந்து தகராறுல வந்து ஈடுபடுவார். சம்பந்தமே இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களை வந்து கூட்டிகிட்டு வச்சு நான் வந்து பாக்ஸிங் போடுவேன் அப்படி இப்படிலாம் சொல்லுவார். அதில் பக்கத்து வீட்டுக்காரன் இலைய போட்டால் சும்மா இருப்பார். இவர் யாருங்க அஞ்சு பத்து பேர் ஒன்றா வச்சு ஒன்றா வச்சு அடிக்கக்கூடிய பூனை கணேசன். பூனை கணேசன்னா நீங்கள் தப்பாக நினச்ச கூடாது, பூவை கணேசன் அவர் பேர். நம்ம வந்து அவரை பூனை கணேசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
ஈடுபட்டுள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த வெங்கடேசன் மூன்று பேருடன் சேர்ந்து கட்டையால் கணேசனை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில்
சும்மா இல்லாமல் போய் நம்ம பாக்ஸர் அஞ்சு பத்து பேரை ஒன்றா அடிப்போம், நம்ம மூணு வயசுலேருந்து பாக்ஸிங்கராக இருக்கோம் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு மூணு பேர் இருந்திருக்காங்க, கட்டையில் அடி வாங்கியிருக்கான் மனுஷன். வெங்கடேஷ் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த நேரத்தில். ஏன்னா ஒருத்தன் வந்து கட்டையை கட்டையை வச்சு நீங்கள் அடிக்கிறீங்க, அது மூணு பேர் இருக்கீங்க, அவர் ஒருத்தர் தான் இருக்கார். அவர் அஞ்சு பத்து பேரை அடிப்பார், அது வேறு விஷயம். ஆனால் அவர் வந்து இப்போ நிராயுதபாணியாக இருக்கும்போது கட்டையில் அடிச்சிருக்கீங்க. அந்த நியூஸை திருப்பி போடுறேன், நான் பொய் சொன்னாலும் நீங்களே கேளுங்க.
தலையால் கணேசனை சரமாரியாக தாக்கியுள்ளார். ஆத்திரமடைந்த வெங்கடேசன் மூன்று பேருடன் சேர்ந்து கட்டையால் கணேசனை சரமாரியாக தாக்கியுள்ளார்.
சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க, இதான் சிரிக்க சிரிக்க வேண்டிய விஷயமே இல்லை.
இதில் தலையில்
சரமாரியாக வந்து தாக்கிட்டாங்க. இப்போ வந்து கணேசன் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரே இடத்துல அஞ்சு பத்து பேரை அடிக்கக்கூடிய திறமை கொண்டவர் தான். அந்த நேரத்தில் அவரால் முடியலை, அவ்வளோதான், அப்படி தான் எடுத்துக்கணும். அதனால் பாக்ஸிங் வந்து வருவார், ஒத்தைக்கு ஒத்த வருவார். இதில் வேற அண்ணன் சீமான் அவர்களை வந்து என்ன சொன்னார், என் கையால் தான் சாவா என்னமோ சொல்லிட்டு இருந்தார். ம் அப்படிலாம் வந்து சொல்லுவார். இந்த இதுங்க அதையும் பார்த்துடலாம், ஏன்னா என்ன சொன்னாருன்னு சொல்லணும் இல்லையா. சீமானுக்கு பகிரங்க எச்சரிக்கையெல்லாம் விட்டார். அதுக்கப்புறம் வந்து சி நாலு அடியில் நாக் அவுட் பண்ணிடுவேன், சீமானுக்கு சங்கு தான், ச சவால் விட்ட கணேசன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து இந்த சேனலில் வந்து சவால் விட்டா Tribes கரிகாலன் சேனலில் சீமானுக்கு சங்கு தான், நாலு அடியில் சீமா, நாலே அடியில் சீமா நாக் அவுட் ஆயிடுவேன் அப்படின்லாம் சொல்லி பேசுனீங்களே பூனை கணேசன், இப்படி வந்து உங்களை மூணு பேர் சேர்ந்து நாக் அவுட் பண்ணிட்டாங்களே. அந்த செய்தி கேட்டு எனக்கே சோகமாக தான் இருக்குது. இந்த ஆள் திருப்பி ஒரு தடவை கேட்டு ஒரு தடவை சிரிச்சிடும்.
பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கணேசன் வெங்கடேசனிடம் எதற்காக இலைகளை என் வீட்டு பக்கம் கொட்டுகிறீர்கள் என கேட்டு தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த வெங்கடேசன் மூன்று பேருடன் சேர்ந்து கட்டையால் கணேசனை சரமாரியாக தாக்கியுள்ளார்.
ஐயோ ஐயோ, அது வந்து தப்புங்க. இது நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். பூனை கணேசன் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை பற்றி அசிங்கமாக பேசி அநாகரிகமாக பேசி ஒரு ஃபேக் பப்ளிசிட்டி தேடி அஞ்சு பத்து பேர் அடிக்கக்கூடியவர் தான். ஏன்னா அவரே சொல்கிறாரு, நான் அஞ்சு பத்து பேர் அடிப்பேங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து இப்படி வெங்கடேசன் தாக்கி இருக்கிறது வந்து தவறு, நான் வன்மையாக கண்டிக்கிறேன். சிரிச்சுக்கிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் துக்கத்தில் பங்கெடுக்காத நபர் மாதிரி நான் இருக்கேன்னு சொல்லி நினைக்காதீங்க. எனக்கு உண்மையாலுமே துக்கத்தில் பங்கு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா விஷயத்தால் தகராறு, வீரலட்சுமியின் கணவர் மண்டை உடைப்பு அப்படிங்கிற செய்தியை கேட்டு எனக்கு நெஞ்ச பொறுக்கலைங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சோகமாக இருக்குது.
அந்த சோகத்தை வந்து வெளிப்படுத்த மட்டும்தான் இந்த காணொலி, மற்றபடி யார் மனசையும் புண்படுத்த இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அவர் அஞ்சு பத்து பேரை திருப்பி வந்து ஒன்றா அடிப்பாருங்க. அஞ்சு பத்து பேரை வந்து அடிப்பாருங்க. அது வந்து நீங்களே வேணால் அந்த ஆடியோ வேணால் கேட்டுருங்க.
அடிப்பாரு.
அவர் தான் அடிப்பார்.
மினிமம் பூனை கணேசன் பேசுறத கேளுங்க.
அவர்கிட்ட பக்கம் அவர் பக்கம் மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா அவர் எப்பவுமே மினிமம் அஞ்சு பேர் பத்து பேர் ஒண்ணா வச்சு அடிப்பாரு.
அவர் பக்கம் நாங்கள் போகவே மாட்டோங்க. ஏன்னா ஒரு அஞ்சு பத்து பேரை ஒன்றா வச்சு அடிப்பாருங்க. எங்கள் உடம்புல சக்தி இல்லைங்க. அவர் வந்து பெரிய வீரருங்க. அவர் வந்து யாருன்னு தெரியும்ல, இதில் தெரிஞ்சிருச்சா? ரைட்டு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.